டாய் டாய் என்னடா பேசுறீங்க, எனக்கு ஒண்ணு விளங்கலையா? டேய் நீ எப்பவுமே Soundariya பத்தி கேவலமா தான்டா பேசுவீங்க, என்ன புதுசா பாராட்டிலாம் பேசுறீங்க? திருந்திட்டீங்களா இல்ல திருந்துற மாதிரி நடிக்கிறீங்களாடா? எனக்கு ஒண்ணு விளங்கலையா? முக்கியமா எங்க அக்கா ஆனந்தி அக்கா ஒரு மாதிரி என்ன ஆண்களுக்கு சிங்கி அடிச்சிட்டு இருக்காங்க. அக்கோ உனக்குள்ளதான் அந்த ஈகோ இருக்காக்கா, நீ எனக்கு ஆண்கள் கூட உட்காந்து பேசிட்டு இருக்க, அது செட் ஆகாதக்கா நமக்கு. முக்கியமா தீபக்கை நேத்து ஆப்போசிட் பண்ணிருக்கோம். தீபக் ஆப்போசிட் பண்ணி 2-3 கொஸ்டின் கேட்டு விட்டாப்ல. முக்கியமா உங்களை பப்பட் மாஸ்டர் சொல்லிவிட்டாப்ல. அந்த விஷயத்துல இருந்து இப்போ திணறீங்களோ? தீபக் பார்த்து பயம் இருக்கா என்ன? இப்போ தீபக் கூட சேர்ந்து ஒரு கேம் ஆடலாம் ட்ரை பண்றீங்களா? வேற லெவல் பண்றீங்கக்கா, வேற லெவல் பண்றீங்க. ஆனா நீங்க எல்லாம் இப்படி பேசுற ஆட்களே கிடையாதுடா. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. என்ன ஆச்சுன்னா நேத்து நைட்டு நம்ம தீபக், ராணவு, விஜய் விஷாலு, அப்புறம் நம்ம ஆனந்தி 4 பேர் உட்கார்ந்து ஒரு டாபிக் பேசிட்டு இருக்காங்க. அந்த வீட்டுக்குள்ள யார் யார் என்ன மாதிரி கேம் ஆடுறா, முக்கியமா ஜாக்லின் என்ன கேம் ஆடுறா, Soundariya என்ன கேம் ஆடுறான்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல பேசிட்டு இருக்கும்போது ஃபர்ஸ்ட் ஜாக்லினை பத்தி சொல்றாங்க. ஜாக்லினை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் யூஸ் பண்ணி ஒரு கேம் ஆடுறா. அவங்க கூட இருக்க எல்லாருமே ஏத்தி ஏத்தி விட்டு அவங்கள ஒரு மாதிரி பப்பட் மாதிரி யூஸ் பண்ணி ஒரு கேம் ஆடிட்டு இருக்கா. முக்கியமா நேத்து ஒரு சீன் பாத்தீங்கன்னா ரயானை வந்து டக்குன்னு பொம்மையை உள்ள வை, நான் சொல்றேன் உள்ள வைனோட ரயான் உள்ள கொண்டு வச்சிட்டான். இந்த மாதிரி அவங்க வீட்டுக்குள்ள இருக்க அவங்க ஃப்ரெண்ட்ஸே பப்பட் மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் அவங்களுக்கான ஸ்கோரிங் வெளியே தெரிய மாட்டேங்குது. என்ன பொறுத்தவரைக்கும் ரயான் ஒரு சூப்பர் பிளேயர், ஆனா நல்லா ஆடுறான், பயங்கரமா ஆடுறான். ஆனா இவங்களாலே ரயானுக்கான கேம்லாம் காணாம போயிரும் எனக்கு தோணுது. அதே மாதிரி தான் Soundariya எல்லாம் பாத்தீங்கன்னா வேற லெவல் பிளேயர். இது யார் சொல்றா நண்பர்கள்? ஆனந்தி சொல்றாங்க. ஆனந்தி சொல்லிட்டு இருக்காங்க. அதோட தீபக் சொல்றாங்க, அதோட விஜய் விஷால் சொல்றாங்க. 3 பேர் சொல்லாம எனக்கு இதை நினைச்சு சிரிக்கவா இல்ல இதை நினைச்சு ஏதாவது சிந்திக்கவா எனக்கு தெரியல. இல்ல ஃபர்ஸ்ட் ஆனந்தி சொல்றாங்க, Soundariya செம்மையான கேரக்டர், சரியான என்டர்டெய்னர் கூட. Soundariya வந்து நம்ம கணிக்கவே முடியாது. Soundariya ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருப்பா, இன்ட்ரெஸ்டிங்கா பண்ணிக்கிட்டே இருப்பா அந்த வீட்டுல. ஆனா அப்பப்ப ஏதாவது வியர்டா பண்றா. என்னன்னு பார்த்தா அப்பப்போ பாத்தீங்கன்னா உள்ள வந்து ஜாக்லின் ஏதாவது குட்டையை குழப்பி விட்டுறாங்க. சோ ஜாக்லின் எப்பெல்லாம் உள்ள வராங்களோ அப்ப உள்ள வந்தப்போ என்னெல்லாம் Soundariya பண்றாங்களோ அதெல்லாம் பார்க்க அசிங்கமா இருக்கு, வீட்டுக்குள்ள ரொம்ப மோசமா இருக்கு. ஆனா ஜாக்லின் உள்ள வராம யாருமே உள்ள வராம Soundariya தனியா ஒரு கண்டென்ட் கொடுத்தா சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. சோ அந்த மாதிரி Soundariya டெய்லி கண்டென்ட் கொடுக்கணும் நான் நினைக்கிறேன்னு சொல்லி ஆனந்தி சொல்றாங்க. தொடர்ந்து அதை ஏத்த மாதிரி நம்ம தீபக் அங்க இருந்து இன்னொரு டைலாக் விட ஆரம்பிக்கிறாரு. உண்மையாவே Soundariya ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர். நான் தள்ளி இருந்து பார்க்கும்போது Soundariya பண்றதெல்லாம் எனக்கு ரொம்ப மோசமா இருந்துச்சு, ரொம்ப கேவலமா இருந்துச்சு. நான் Soundariya கூட்டே சொல்லியிருக்கேன். ஆனா Soundariya கூட சேர்ந்து Soundariya கூட ஒரு ஃப்ரெண்டா க்ளோஸ் ஆகும்போது தான் அவ பண்றது எல்லாமே ரொம்ப ஃபன்னா ஜாலியா இருக்கு. பட் இது எல்லாமே எப்ப நமக்கு வியர்டா ரொம்ப அசிங்கமா தோணுதுன்னா ஜாக்லின் உள்ள வரும்போது. எப்படி ஜாக்லின் ரிட்டர்ன் உள்ள வரும்போது ஜாக்லின் சொல்லி இவங்க ஏதாவது செஞ்சாங்கன்னா அதை பார்க்க நல்லாவே இல்லை, ரொம்ப மோசமா இருக்கு. சோ அதை மட்டும் தவிர்த்துக்கணும். மத்தபடி Soundariya பொறுத்த வரைக்கும் ஒரு என்டர்டெய்னருங்க. அந்த வீட்டுல Soundariya பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பரா பண்றாங்க. இப்ப கூட நான் சார்ஜன் ஒரு பதவி கொடுத்திருக்கேன். அந்த பதவியை பாருங்க எவ்வளவு இன்ட்ரெஸ்டா பண்றாங்கன்னு சொல்லிட்டு Soundariya பாராட்டி பேசிட்டு இருக்காங்க. எனக்கு ஒண்ணு விலகல நண்பர்கள், இவனை இப்படி பேச மாட்டானுல்ல, நல்லா யோசிங்க, இவனை இப்படி பேசுவானுங்களா, இவனை பேசவே மாட்டானோ போற, இப்படி திடீர்னு பேசும்போது நமக்கு கொஞ்சம் திக்கு திக்குன்னு ஆகுது, என்னடா அடுத்த குண்டு குண்டு போட போறலன்னு சொல்லிட்டு இப்படி பேசிட்டே இருக்குமான்னு சொல்றான். சார்ஜெண்டா பண்றதெல்லாம் சூப்பரா பண்றாங்க. தனிப்பட்ட முறையில் ஒரு கருத்துக்கெல்லாம் எடுத்து பண்ணும்போது சூப்பரா இருக்கு. இந்த பிளேட் மேட்ரு, இந்த கப் மேட்ருக்குலாம் அதுக்கு போராட்டம் பண்ற மாதிரிலாம் பண்றாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி டெய்லி கேம் ஆடினா நல்லா இருக்கும். பட் சம்டைம்ஸ் அவங்க கேம் அப்படி ஒரு மாதிரி அசிங்கமா போயிருது. பார்க்கலாம், ஜாக்லின் கூட சேராம கேம் ஆடினா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுதுன்னு சொல்லிட்டு தீபக் சொல்றாரு. அதை தொடர்ந்து விஜய் விஷால் அதே சொல்றான். Soundariya பொறுத்த வரைக்கும் ஒரு என்டர்டெய்னருங்க. Soundariya பொறுத்தவரை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர். அவளை தனியா விட்டு பாருங்க, செம்ம ஜாலியா இருப்பா எல்லாரு கூடயும். ஆனா இந்த ஜாக்லின் உள்ள வந்து ஜாக்லின் ஏதாவது சொல்லி அதை Soundariya செய்ய ஆரம்பிச்சிட்டாலே அந்த இடமே ஒரு மாதிரி நல்லா இல்லாம ஆயிருது. ஸோ அந்த இடத்துல மொத்தத்துல ஜாக்லின் அப்படிங்கிற ஒரு நபர் இல்லைன்னா அந்த கேங் சூப்பரா தெரியும், வேற லெவல்ல இருக்கும்னு சொல்லிட்டு ஜாக்லின் மேல வன்மத்தை காட்டி நம்ம Soundariya வை தூக்கி வச்சு பேசுறாங்க. இது எப்படிங்க இருக்கு எனக்கு புரியல. முக்கியமா அந்த இடத்துல எங்க ஆனந்தி அக்காட்ட ஒண்ணு கேட்கணும். காலைல தான் தீபக்கை பத்தி அவ்வளவு மோசமா பேசிட்டு கேப்டன் பதவியெல்லாம் பறிக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு இறங்கி பேசுனீங்க. பேசி முடிச்சுட்டு அந்த இடத்துல கேப்டனா இருக்க தீபக் வந்து ஒரு 2-3 கொஸ்டின் உங்களுக்கு ஆப்போசிட்ல வச்சிருப்பாரு. அந்த கொஸ்டினுக்கு உங்களுக்கு பதில் இல்லாம என்னெல்லாமோ சுத்தி பேசி முடிச்சுட்டு ஆஹா தீபக் நம்ம கேமை கண்டுபிடிக்கிறாரு, நம்ம ஒரு பப்பட் மாஸ்டருங்கிற கண்டுபிடிக்கிறாருன்னு சொல்லிட்டு இப்போ தீபக் கூட சேர்ந்து ஒரு கேம் ஆட ஆரம்பிச்சாச்சு. எப்படி நண்பர்களே, தீபக் கூட சேர்ந்து நேற்று நைட்லாம் உட்காந்து தீபக் கூட சம கலாய் தான், ஒரே ஜாலியா பேசிட்டு இருக்காங்க. வீடு அப்படி போதாக்கும் அப்படி போதாக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாலியா பேசிட்டு இருக்காங்க. முக்கியமா இந்த இடத்துல Soundariya மேட்ரு எதுக்கு கொஞ்சம் எனக்கு தெரியல. Soundariya இந்த வீட்டுல சூப்பரா பண்றா, நைட் நைட்டு தனியா டான்ஸ் ஆடுவா, அதெல்லாம் செம்மையா இருக்கு, பாட்டு படிக்கிறா, கத்துறா, அதெல்லாம் பார்க்க ரொம்ப என்டர்டெய்னிங்கா இருக்கு இந்த வீட்டுல. உண்மையாவே Soundariya மாசான பிளேயர்னு சொல்லிட்டு இவன் எல்லாம் பேசும்போது ரொம்ப நமக்கு திக்கு திக்குன்னு வருது நண்பர்களே. டேய் நீங்க உண்மையாவே சொல்றீங்களா இல்ல அந்த பொண்ணை முடிச்சு கட்டுறதுக்கு இந்த மாதிரி பேசுனேன் எனக்கு தெரியல. ஏன்னா அவன் இந்த மாதிரி பேசிட்டு இருப்பான, அடுத்த உடனே ஒரு டாஸ்க் வந்துச்சுன்னா அந்த பொண்ணை தான் புடிச்சு போட்டு அடிக்கிறான். ஃபர்ஸ்ட் எடுத்துக்காட்டு நம்ம விஜய் சார் எடுத்துக்கோங்க, நல்லா பேசுவாப்ல, அந்த பொண்ணு நல்லா பேசும். இவனை ஒரு ஃப்ரெண்டா நினைச்சு அந்த பொண்ணு ரொம்ப ஜாலியா பேசும். ஆனா இவன் என்ன பண்ணுவான் தெரியுமா, நல்லா ஜாலியா பேசிட்டு இப்படி எல்லாம் இடிச்சுக்கிட்டு எல்லாம் பண்ணுவான். இப்ப நேத்து கூட கவனிச்சுனா ஒரு சீன் நம்மளால கவனிக்க முடிஞ்சுச்சு. வெளியே Soundariya நின்னுட்டு இருக்கா, அப்பதான் அவன் உள்ள இருந்து வெளியே வரான், தட்டக்கெல்லாம் தூக்கி சாப்பிடறதுக்கு வெளியே வரான்னு நினைக்கிறேன். வரமா அந்த இடத்துல Soundariya பேசிட்டு இருக்கா. Soundariya நின்னு ஏதோ பேசிட்டு டக்குன்னு ரெண்டு பேரும் சேர்ந்து சும்மா சொல்ற இப்படி இடிச்சிட்டு போறாங்க. இது ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்ட்ஸ்குள்ள பண்றதான். இந்த விஷயத்தை தானே இவன் தள்ளி போயிட்டு வித்தியாசமா பேசுறான். Soundariya இடிக்கிறா, Soundariya ஒரு மாதிரி கையை போடுறா அப்படின்னு இவன் தானே பேசுறான். அதான் நினைச்சு பார்க்கும்போது இவனை எதுக்கு பாராட்டி பேசுறானோ, இவனை எதுக்கு அந்த பொண்ணுகிட்ட ஃப்ரெண்ட்ஸ் ஒண்ணுக்குள்ள போறானோ, திருப்பி இவனை எல்லாருமே சேர்ந்து எதுக்கு அந்த பொண்ணை கேவலமா பேசுறான், ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இதுல ஆனந்தி பத்தி பேசி ஆகணும். அது எப்படிக்கா இப்படி முடியுது சொல்லுங்கக்கா, எனக்கு கத்துக்கணும்க்கா. ஓட்டிங்ல வேற ஓட்டுகளே இல்லாம உட்காந்துருக்கீங்க. எங்க அக்கா வேற வெளியே தூக்கிடுவாங்க போல. உண்மையாங்க ஓட்டுகள் இல்ல எங்க அக்காவுக்கு, ஓட்டுகள் ரொம்ப கம்மியா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆண்கள் 2 பேரும் மொத்தமா தூக்குறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அப்படி தூக்க மாட்டாங்க. அப்படி மொத்தமா தூக்கிட்டா அவங்களுக்கான ஸ்ட்ரென்த் கம்மியாயிரும். பட் இப்போ உள்ள கவுண்ட் பண்ணும்போதே ஆண்கள் 9 பேர், பெண்கள் 8 பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பெண்கள் 9 இல்ல, பெண்கள் 8 பேர், ஆண்கள் 10 பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குது. சோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு 2 பேரை தூக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமா, ஆண்கள் 10 பேர் இருந்தா 2 பேரை தூக்கிட்டு ஆண்கள் 8 பேர், பெண்கள் 8 பேர் ஆயிரம் நினைக்கிறேன். ஸோ மேபி அப்படி தூக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா ஆர்ஜி ஆனந்திக்கு ஓட்டுகள் இல்லைங்கிறதா உண்மை. ஓகேவா, ஒரு 4 பேருக்கு சுத்தமா ஓட்டுகள் இல்லாம இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் வந்து ஆர்ஜி ஆனந்திக்கு, அடுத்த நம்ம சிவகுமார் அவர்களுக்கு, அடுத்த நம்ம சத்யா அவர்களுக்கு, அடுத்த நம்ம அவங்க பேர் என்ன சாச்சனா அவர்களுக்கு, இவங்க எல்லாரும் 5 பேர் சாரி, இவங்க எல்லாருக்குமே ஓட்டுகள் இல்லாம இருக்கு. இல்ல எனக்கு தெரிஞ்சு சாச்சனாவை எப்படி காப்பாத்திடுவாங்க ப்ரோ. சாச்சனாவை ஃபேமிலி ரவுண்ட் வரதுக்கு கொண்டு வரதுக்கு இவங்க முடிவு பண்ணிட்டாங்க. கண்டிப்பா கொண்டு வந்துருவாங்க. அன்பான மகள் வந்தால் நான் இப்ப என் மகளை பார்க்க வந்தால் அப்படின்னு மாதிரி அவர் கிளம்பி வந்தால் வருவாரு. ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு சாச்சனா அவுட். சாச்சனா விட்டுருங்க. மீதி இருக்க ஆர்ஜி ஆனந்தி, சத்யா, சிவகுமாரி, அப்புறம் சார் ரஞ்சித், இந்த 4 பேரும் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேர் அவுட் ஆக போறாங்க. இல்ல சத்யா வந்து எனக்கு தெரிஞ்சு கன்ஃபார்ம் நான் நினைக்கிறேன். மேபி சத்யா இல்ல சிவகுமார், இந்த 2 பேர்ல யாரோ ஒருத்தர் அவுட்டு. அதுக்கடுத்தா பார்க்கும்போது மேபி ரஞ்சித் இல்லாட்டினா நம்ம ஆனந்தி அவர்கள் அவுட் ஆகிற வாய்ப்பு இருக்கு. இந்த 4 பேர்ல யார் 2 பேர் போனா நல்லா இருக்கும்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு சிவகுமாரையும் நம்ம சிவகுமார் இல்ல சிவகுமார் கூட இருக்கட்டுமே, ரஞ்சித்தையும் ரஞ்சித் கூட ஐயோ 4 பேருமே தூக்கிடலாம்னு நினைக்க முடியும். 4 பேருமே அப்படிதான் இருக்காங்க. எப்படி கவுண்ட் பண்ண சொல்றீங்க? எப்படி கவுண்ட் பண்ண முடியும்? 4 பேருமே டம்மி, 4 பேருமே மிச்சர். ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு ஆர்ஜி ஆனந்தி நான் ஃபர்ஸ்ட் வைக்கிறேன்ப்பா. என்னோட ப்ரையாரிட்டிஸ் வந்து நான் ஆர்ஜி ஆனந்திக்கு வைக்கிறேன். ஸோ ஆர்ஜி ஆனந்தி ஃபர்ஸ்டே தூக்கிருங்க. ரெண்டாவதா எனக்கு தெரிஞ்சு ரெண்டாவதா ரஞ்சித்தை தூக்கிருங்களா? ஏன்னா ரஞ்சித் வேணாம், சத்யா தூக்கிருங்க. சத்யா சுத்தமாக ஆக மாட்டேங்காரு. ஏன்னா கூட்டத்தில் கூட ஒன்றும் பேச மாட்டேங்காரு. ரஞ்சித் கூட ஒரு 2-3 நாட்களா கூட்டத்தை கூட உட்காந்து ஆர்ஜி ஆனந்தி பற்றிலாம் பேசிட்டு இருக்காரு. பட் நம்ம சத்யா பொறுத்த வரைக்கும் அது கூட பண்ண மாட்டேங்காரு. ஸோ அந்த வகையில் ஆர்ஜி ஆனந்தி சத்யா இவங்க 2 பேரையும் தூக்கணும் எனக்கு தெரிஞ்சு நல்லா இருக்கும். பட் எனக்கு தெரிஞ்சு சேனலோட பிளான் எப்படி இருக்குன்னா ஆர்ஜி ஆனந்தி சேவ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சத்யாவையும் அவன் பேர் என்ன சிவகுமாரையும் தூக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. 2 ஆண்களை தூக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நீங்க சொல்லுங்க யார் 2 பேரை தூக்குனா கரெக்டா இருக்கும்னு சொல்லி உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. அண்ட் கடைசி உங்ககிட்ட கேட்கணும், பொம்மை டாஸ்க் இன்னைக்கு முடிஞ்சிடும். ஓகேவா? பொம்மை டாஸ்க் இன்னைக்கு முடியுது. அந்த டாஸ்க்ல யார் வின் பண்ணா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம ஜெஃப்ரி அவர்கள் தான் வின் பண்றாங்க. இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டா இருந்துச்சா? அதாவது டாஸ்க்கே சொல்லணும், அந்த சண்டே சொல்லக்கூடாது. அந்த சண்டே டாஸ்க்கை பேஸ் பண்ணி தான் வந்துச்சு. பட் அந்த டாஸ்க்கை இவங்க பண்ணும்போது அந்த பொம்மை எடுத்து டக்கு டக்குன்னு ஓடி உள்ள தூக்கி வைக்கிறாங்களே, அதை பார்க்கும்போது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டா இருந்துச்சா? இல்ல அந்த டாஸ்க்ல ரூல் எல்லாம் பிரேக் பண்ணி ரூல்கள் இல்லாம சண்டை போட்டாங்களா, அது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டா இருந்துச்சா சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்ன கேட்டா அந்த ரூலே இல்லாம மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டாங்க தெரியுமா, ஒரு மாதிரி ஃபைட் பண்ணிட்டு ஒரு மாதிரி முட்டிக்கிட்டு இருந்தாங்க. அந்த இதெல்லாம் பார்க்கும்போது சூப்பரா இருந்துச்சு. பட் ரூலை கடைபிடிச்சி பொம்மை எடுத்து டக்கு டக்குன்னு ஓடி ஓடி உள்ள வச்சாங்க தெரியுமா, அதை பார்க்க நல்லாவே இல்லை. அதை பார்க்க எப்படி இருந்துச்சுன்னா மஞ்சரி சொல்ற மாதிரி இதுக்கு என்னடா ஓட்ட போட்டு வச்சிடலாமாடா, சும்மா யார் ஃபாஸ்டா ஓடி போறீங்க, யார் ஃபாஸ்டா எடுத்துட்டு உள்ள போறீங்கன்னு வைக்கிறீங்க, அது நல்லா இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு ஒரு மாதிரி பண்ணிட்டாங்க. இந்த வாரம் ஓரளவு நீட்டா பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லி ஆகணும். பட் ஜெஃப்ரி அவர்கள் வின் பண்றாங்க, அதை நினைச்சு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த இடத்துல ஆர்ஜி ஆனந்தை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.